ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். எஸ், நீங்கள் ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்திருக்கக்கூடிய கவர்மெண்ட் லா காலேஜ்க்கான கட் ஆஃப் ரிலீஸ் ஆகிடுச்சு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் வேணும்னா நம்மளோட இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணுங்கள். ப்ளஸ் நம்மளோட அடிப்படை சட்ட வகுப்பு வருகின்ற 14ஆம் தேதிக்கு மேலே ஆரம்பிக்க போகிறோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு வந்துட்டு வாட்ஸ்அப் பண்ணிவிடுங்க. ஸோ ஓகே, வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று தான் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்லாக்கு கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. எப்பவும் போல் இந்த முறை கட் ஆஃப் அதிகமாக தான் வந்திருக்கு. இப்போ அதே மாதிரி கவர்மெண்ட் லா காலேஜுக்கும் கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் ரொம்பவே அதிகமாக தான் இருக்குது. ஸோ செலக்ட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மல் மெசேஜ் அண்ட் மெயில் வந்து வந்திருக்கும். இமீடியட்டாக போய் உங்களோட மெயில் அண்டு உங்கள் நார்மல் மெசேஜை வந்து செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் செலக்ட் ஆயிருந்தா உங்களுக்கு வந்திருக்கும். உங்கள் கட் ஆஃப் இதில் இருந்தால் தான் உங்களுக்கு மெயில் அண்ட் மெசேஜ் வரும். இனிமேல் செகண்ட் தேர்ட் கவுன்சிலிங்லாம் வரும். ஸோ யாருமே வந்து ஹோப்பை விட்டுற வேணாம். அடுத்தடுத்த கவுன்சிலிங் அப்டேட் வந்துட்டு நம்ம இமீடியட்டாக கொடுத்துட்டே தான் இருப்போம். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன், உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரெடியாக மட்டும் வச்சுக்கோங்க. Thank you. Next அப்டேட்டில் பார்க்கலாம்.